குருதி பீறிட்டு வழிய தடுமாற்றத்துடன் பின்னேறினான். வட்டுக்கத்திகளை எறிய சுகேசன் சுழன்று திரும்புவான் என்று முடியன் எதிர்பார்த்து இருக்க, சுகேசன் முடியனை செம்மலையின் அடிவாரத்திற்கு நகர்த்தினான். அதை உணர்ந்த முடியன் பொறியினுள் பொறியை பொருத்த முடிவு செய்து போரிட்டவாறே பின்னேறினான். சுகேசன் சுழன்ற கணத்தில் தனது இடக்கையால் தோளில் பதிந்திருந்த வட்டுக்கத்தியை உருவி எடுத்தவாறு இடப்புறமாய் நகர்ந்தான். சுகேசன் திரும்பி கத்தியை வீசிய கணத்தில் தனது இடக்கையில் இருந்த கத்தியை அதிவேகமாக சுகேசனின் நெற்றியை நோக்கி எறிந்தான். நெற்றியில் கத்தி பாய்ந்தது. சுகேசன் பின்னேற முடியன் முன்னகர்ந்து வாளை வீசினான். வாளின் நுனி சுகேசனின் கழுத்தை வெட்டிச் சென்றது. சுகேசன் இறந்த சிறிது நேரத்தில் சேரப்படை கட்டுப்பாட்டை இழந்து தடுமாற பறம்பினர் மிக எளிதாக அனைத்து சேர வீரர்களையும் வீழ்த்தினர். காடுகளிலிருந்து சேர வீரர்கள் வெளியேறி செம்மலையை நோக்கி ஓடி வருவதைக் கண்ட முடியன் தேனீக்களின் தாக்குதல் எதிர்பார்த்த பலனை அளித்துவிட்டது என நினைத்தான். அதை நினைத்த கணத்தில் நிலவன் பாரியிடம் கூறியது நினைவில் தோன்றியது. பாரி தீவிரமாக பறம்பின் உத்தியை கூறி முடித்ததும் நிலவன், தேனீக்களின் தாழியை பயன்படுத்தாமல் யானைகளை கலைக்க முடியாதா என்றான். முடியும். ஆனால் இது எளிதானது. ஏன் கேட்கிறாய் என்றான் பாரி. வேறெந்த உத்தியை கூறப்போகிறானோ என அனைவரும் யோசிக்க, தாழியில் இருக்கும் தேன் வீணாகுமே என்றெண்ணினேன் என்று சிரித்தான் நிலவன். அனைவரும் சிரிக்க, தேன்குடி மாறா சிறுவன் இவன் என்றான் ஒளியன். போர் முடிந்ததும் உன்னை ஒரு பருவத்திற்கு குறும்பர்களுடன் அனுப்பி வைக்கிறேன். பறம்பிலிருக்கும் தேன் முழுவதையும் குடித்து வா என்றான் பாரி. இடது தோளில் குருதி கசியும் இடத்தில் ஏற்பட்ட வலியை மீறி நிலவனின் வார்த்தைகள் முடியனின் முகத்தில் புன்னகையை அரும்ப வைத்தது. காயம் அடைந்தவர்களுடன் மற்ற பறம்பினரையும் அழைத்து கொண்டு காடுகளில் காத்திருந்த மருத்துவர்களை நோக்கி வேகமாக சென்றான். மூங்கில் காடுகள் வழியே சென்றால் கருமலையில் இருக்கும் பாரியை விரைவாக சென்றடைய இயலும் என்றெண்ணி விரைந்தான். காற்றின் கைகள் மென்மையாய் இருந்தாலும் பல கைகள் ஒன்றிணைந்து சூறாவளியாய் உருவெடுக்கையில் மரங்களை ஒடித்து நிலத்தை பெயர்த்தெடுப்பது போல பறம்பினர் எண்ணிக்கையில் குறைந்திருந்தாலும் அணி அணியாய் இறுகி சுழன்று சேரத்தை தகர்த்து கொண்டிருந்தனர்.